திராவிட கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்ட தீர்மானங்களை விளக்கி நடைபெறுகிற இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கிற திராவிட கழகத்தினுடைய தலைவர் தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு கொள்கைகளை வாழ்நாள் லட்சியமாக தமிழகத்திலே தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற, பல்வேறு முறைகளிலே மக்கள் மத்தியிலே எடுத்து முழங்கி வருகிற, தொண்ணூத்தி இரண்டு வயதானாலும் பதினாறு வயது இளைஞனைப் போல சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர் கே வீரமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே உரையாற்ற வருகின்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், தமிழக அரசினுடைய வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கே எஸ் அழகிரி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற மாவட்ட துணை செயலாளர் ஜி சேகர் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஏ என் குணசேகரன் அவர்களே, விசிகாவுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் அரங்க தமிழ் ஒளி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற திராவிட கழகத்தினுடைய மாவட்ட தலைவர், எங்களோடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ஒன்றாக பயின்ற மரியாதைக்குரிய பூசி இளங்கோவன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற அன்பு மாவட்ட துணைத் தலைவர் சித்தார்த்தன் அவர்களே, இங்கே தொடக்க உரையாற்றி அமர்ந்திருக்கிற திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய துரை சந்திரசேகரன் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய துணைத் தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கவிஞர் பூங்குன்றன் அவர்களே, கவி பூங்குன்றன் அவர்களே, மற்றும் திரளாக திரண்டிருக்கிற அன்பிற்குரிய பெரியோர்களே, நண்பர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இங்கே வருகின்றிருக்கிற நகர செயலாளர் அன்பிற்குரிய தோழர் ராஜா அவர்களே, கட்சியினுடைய மூத்த தலைவர் அன்பிற்குரிய தோழர் மூ மூசா அவர்களே, மற்றும் பெரியோர்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். திராவிட கழகத்தின் சார்பில் பொதுக்குழு நடைபெற்று இங்கே பல்வேறு தீர்மானங்களை வழக்குகிற முறையில் நிறைவேற்றியிருக்கிற தீர்மானங்களை எல்லாம் அச்சிட்டு இங்கே கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் விளக்கி நம்முடைய ஆசிரியர் அவர்கள் விரைவாக இங்கே உலக்க விளக்க உரையாற்ற அமர்ந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்திலே இருக்கிற எல்லா கட்சியினுடைய அரசியல் தலைவர்களும் இன்றைக்கு இங்கே கலந்து கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு நேரத்தில் தமிழ்நாட்டிலே மாநில அளவிலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கூட்டம் சென்னையிலே நடந்தால் அந்த கூட்டத்திலே இருக்கிற பல முக்கியமான தலைவர்கள் கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்களாக இருப்பார் என்று அடிக்கடி ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு எப்போதுமே கடலூர் மாவட்டத்திற்கு, குறிப்பாக சிதம்பரத்திற்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதைத்தான் நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இங்கே இருக்கிற அருமை சகோதரர் பூசை இளங்கோன் அவர்கள் பல்கலைக்கழகத்திலே படிக்கிற காலத்திலே இருந்து திராவிட இயக்கத்திலே இருந்து அவர் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகும் இப்போது ஓய்வில்லாத திராவிட கழக பணியை மேற்கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவர். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, நம்முடைய சித்தார்த்தன் அவர்களை பார்க்கிற போதுதான் ரொம்ப மகிழ்ச்சி. ஏனென்றால் திராவிட கழகம் மட்டுமல்ல, தமிழகத்திலே கடலூர் மாவட்டத்திலே ஒரு மூத்த அரசியல்வாதிகளில் பட்டியல் போட்டால் அதிலே முதல் முதலிடத்தை பெறுகிறவர் மரியாதைக்குரிய கிருஷ்ணசாமி உடையார் அவர்கள் தான் முதலிடத்தை பெறுவார்கள். அநேகமாக எம் ஆர் கே உடைய தந்தை எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு அவர்களுக்கு முந்தைய தலைமுறையாக தமிழகத்திலே ஒரு பகுத்தறிவு இயக்கத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அந்த காலத்திலேயே ஒரு பகுத்தறிவு இயக்கத்தை, பெரியார் கொள்கையை தமிழகத்திலே அடியெடுத்து வைக்கிற அப்படிப்பட்ட பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். முதல் முதலிலே தந்தை பெரியார் அவர்களால் நடத்தி வைக்கப்பட்ட விதவை திருமணத்திற்கு அவருடைய தமிழகத்திலே சிதம்பரத்திலே தான் ஐயா கிருஷ்ணசாமி உடையார் அவர்கள் தலைமையேற்று அந்த திருமணத்தை நடத்தி வைத்த பெருமையும் அவருக்கெல்லாம் உண்டு என்பது நமக்கு நன்றாக தெரியும். அவருடைய பெயரன் சித்தார்த்தன் அவர்கள் இன்றைக்கு அவருடைய வழியிலே திராவிட திராவிட கழக இயக்கத்திலே பணியாற்றுவது ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கிற ஏராளமான பிரச்சனைகளை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். சொல்ல போனால் இந்த நாடு ஒரு ஆபத்தான எல்லையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை நாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். அதாவது இன்றைக்கு தமிழகம் அமைதியாக இருக்கிறது, மதசார்பற்ற கட்சிகள் வலுவாக தமிழகத்தில் இருக்கிறது. தந்தை பெரியார் உள்பட சிங்காரவேல் ராமமூர்த்தி தலைமையிலான இருக்கிற இடதுசாரிகள், அண்ணாதுரை கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் சார்ந்திருக்கிற திராவிட இயக்கங்கள் எல்லாம் வலுவாக இருக்கிற காரணத்தினால் தமிழகம் இன்றைக்கு அமைதியான முறையிலே ஒரு மதசார்பற்ற கொள்கையிலே உறுதியாக இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட தமிழகத்தை ஒரு மத கலவர மாநிலமாக மாற்றுவதற்கு தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
சில நாட்களுக்கு முன்னாலே அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த நூற்றாண்டுகளாக இருக்கிற அந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் மாற்றி அங்கே இருக்கிற சிக்கந்தர் தர்கா என்கிற அந்த தர்காவை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பாஜகவுடைய படையெடுப்பு, பாஜகவும் இந்து முன்னணியும் ஒரு கலவரத்தை தூண்டிவிடுகிற அப்படிப்பட்ட நிலைமையை மேற்கொண்டிருக்கிறார்கள். காலங்காலமாக திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமானை வழிபடுகிற மக்களும் இருக்கிறார்கள். அந்த முருகப்பெருமான் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்திலே உயரத்தில் சிக்கந்தர் தர்கா என்பதும் காலங்காலமாக இருக்கிறது. இஸ்லாமியர்கள் அங்கே அமைதியாக வழிபடுகிறார்கள், இந்துக்கள் இங்கே அமைதியாக முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள். அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது. ஆனால் இப்போது புதிதாக ஒரு பிரச்சனையை கிளப்பி அங்கே ஏதோ கோழி பலியிடுகிறார்கள், ஆடு பலியிடுகிறார்கள், அது ஒரு முருகப்பெருமானை அவமானப்படுத்துகிறார் என்கிற முறையில் ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்க, அதற்காக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களை திரட்டி அங்கே மறியல் போராட்டத்தை நடத்த மதசார்பற்ற முற்போக்கு கட்சியின் கலைஞர் தலைவர்கள் எல்லாம் அதை எதிர்கொள்கிற நிலையிலே இப்போது சற்று அமைதியாக இருக்கிறது. எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பிஜேபி தமிழ்நாட்டிலே ஆட்சிக்கு வரட்டும் என்று வேலை செய்யட்டும், நமக்கு ஆட்சேபனை இல்லை. எல்லா கட்சிக்கும் இந்த நாட்டிலே வேலை செய்வதற்கு உரிமை இருக்கிறது. உங்களுடைய கொள்கையை சொல்லுங்கள், கோட்பாடை சொல்லுங்கள், மக்கள் உங்களை திறந்து உங்களை ஆதரித்தால் அது வேறு விஷயம். ஆனால் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது காரணத்திற்காக அமைதியாக இருக்கிற தமிழகத்தை ஒரு மத கலவர பூமியாக மாற்றுவது எதற்காக என்பதுதான் கேள்வி. பல மாநிலங்களில் இப்படி மத கலவரத்தை உண்டாக்கி எத்தனை பேருடைய உயிர்களை பலித்து பலி பலிகளாக பலி கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள். அப்படி அப்படி ஒரு பலி தமிழகத்திலே நடைபெற வேண்டுமா? இங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் இங்க இருக்கிற கிறிஸ்தவர்களும் இங்க இருக்கிற இந்துக்களும் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தென் மாவட்டங்களிலே சில வீடுகளுக்கு சென்றால் அண்ணன் ஒரு இந்து இந்துவாக இருப்பார், தம்பி கிறிஸ்துவனாக இருப்பார். ஒரே வீட்டிலே இரண்டு மதத்தை சார்ந்தவர்கள் அமைதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் நான் கேட்கிறேன், பாஜகவுக்கும் இந்து முன்னணிக்கும் இது ஏன் பிடிக்கவில்லை? அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள், அமைதியாக வழிபடுகிறார்கள். எனவே தமிழகத்தையே இன்றைக்கு மத கலவர பூமியாக மாற்றி அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக முயற்சிக்கிறார்கள் சொன்னால், அங்கே நடைபெறுகிற ஒரு கூட்டத்திலே என்ன பெரிய வேடிக்கை என்று சொன்னால், அந்த நாலாம் தேதி அன்றைக்கு அவர் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறார்கள். தமிழக அரசும் காவல்துறையும் மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து ஒரு அமைதியை பாதுகாக்கிற முயற்சியிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். நீதிமன்றத்திலே ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்கிறார்கள். நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கிற அந்த இடத்திற்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று தமிழக அரசும் காவல்துறையும் வாதிடுகிற போது நீதிமன்றம் அந்த இடத்திலே நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில், அங்கே ஒரு மத மோதலை உருவாக்குவதற்கான திட்டமிட்ட முயற்சி நடக்கிற சூழ்நிலையில் நீதிமன்றம் நீங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று நாலு மணிக்கு அவசரமாக உத்தரவு போடுகிறார்கள். ஐந்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் என்கிற பேரிலே ஒரு வன்முறை கூச்சலை அங்கே வெளியிடுகிறார்கள். அந்த கூட்டத்திலே பேசியிருக்கிற ராஜா, திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றமாக இருக்காது, இது ஒரு அயோத்தியாக மாறும் என்று அவர் பேசுகிறார். அயோத்தியிலே பாபர் மசூதியை இடித்ததை போல இங்க இருக்கிற மசூதியை நாம் இடிப்போம் என்பதுதானே அதுக்கு அர்த்தம். நான் ராஜாவுக்கு மட்டுமல்ல, அவருக்கு பின்னாலே இருக்கிற அண்ணாமலைக்கு மட்டுமல்ல, பாஜக கூட்டத்திற்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தால் கூட தமிழகத்தை மத கலவரமாக நாம் மாற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்பதிலே தெளிவாக நாங்கள் இருக்கிறோம். தமிழக மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். தந்தை பெரியார் கடவுள் இல்லை என்று பிரச்சாரம் செய்தார் என்பது உண்மைதான். இன்னைக்கு பெரும்பகுதியான மக்கள் கடவுளை வழிபடுகிறார்கள். வழிபாட்டு உரிமைகளை நாங்கள் எங்கேயாவது தலையிட்டு இருக்கிறோமா? ஐயா ஐயா ஆசிரியர் அவர்கள் என்றைக்கும் இறை வழக்கத்துக்கு போன சென்றவர் கிடையாது. நாங்கள்லாம் என்னைக்கும் கோயிலுக்கு போய் வழிபாட்டு நடத்ததே கிடையாது. கடவுள் இருக்கா நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது. ஆனால் இறைவனை வழிபடுகிற யாரையும் போய் நீ வழிபடாத, கோயிலுக்கு போகாத, தேங்காயை உடைக்காத நாங்க சொன்னது கிடையாது. ஆகவே இன்றைக்கு நிலைமை என்னவென்று சொன்னால், வழிபாட்டு உரிமை இந்திய அரசியல் சட்டத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. யார் யார் விரும்புகிறார்களோ அவர்கள் விரும்புகிற தெய்வத்தை வழிபடுகிற உரிமை சட்டம் வழங்கி இருக்கிறது. ஆனால் இவர்கள் மசூதி இருக்கக்கூடாது, அங்கே இருக்கிற நம்முடைய இஸ்லாமிய ஆலயங்கள், கிறிஸ்துவ ஆலயங்கள் இருக்கக்கூடாது என்கிற முறையிலே நாடு முழுவதும் இன்றைக்கு கலவரத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். அயோத்தியிலே ஆய்வு செய்வது போல இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிற மசூதிகள் அதுக்கு கீழே ஆய்வு செய்ய வேண்டும், அதுக்கு கீழே கோயில்கள் இருக்கிறது, அதை ஆய்வு செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று பல நீதிமன்றங்களிலே வழக்கு போட்டு அந்த வழக்கெல்லாம் நிலுவையிலே இருக்கிறது. நல்ல வேளை இப்போது உச்ச நீதிமன்றம் இறுதியாக தலையிட்டு அந்த வழக்குகள் எல்லாம் விசாரிக்க கூடாது, அதை நிறுத்தி வையுங்கள், இறுதியாக இதன் மீது நாங்கள் உத்தரவு பிறப்பித்த பிறகுதான் அந்த வழக்கினுடைய விதி என்னவாகும் என்று தெரியும் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நல்ல வேளை உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வழிபாட்டு சட்ட பாதுகாப்பின்படி அதை தடை செய்திருக்கிறார்கள். ஒருவேளை நாளைக்கு உச்ச நீதி பழைய தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் இப்படி யார் வேணாலும் ஆய்வு செய்யலாம்னு அனுமதித்து போயிட்டார். இப்போ வந்திருக்கிற தலைமை நீதிபதி தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறார். ஒருவேளை நாளைக்கு உச்ச நீதிமன்றம் வேறு மாதிரி தீர்ப்பு வழங்கினால் இந்தியாவிலே இருக்கிற எந்த மசூதியும் அமைதியாக இருக்காது, எந்த கிறிஸ்துவ தேவாலயங்களும் அமைதியாக இருக்காது. நான் கேட்கிறேன், பிஜேபியை பார்த்து, இந்து முன்னணியை பார்த்து, அமைதியாக இருக்கிற மசூதி மீது உங்களுக்கு ஏன் அவ்வளவு பெரிய ஆக்ரோஷம்?
எனவே இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையைத்தான் உருவாக்கி இருக்கிறார்கள். நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தினுடைய கடைசி நாள் கூட்டத்தில் வக்ஃப் போர்டினுடைய திருத்த மசோதாவுக்கான பாராளுமன்ற கூட்டுக்குழுடைய அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அருமை நண்பர்களே, அந்த அறிக்கையை நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்திலே அந்த அடிப்படையிலே ஒரு சட்டத்தை முன்மொழிய இருக்கிறார்கள். அந்த சட்டத்திலே என்ன சொல்ல போகிறார்கள்? வக்ஃப் போர்டு என்று சொன்னால் இஸ்லாமிய மக்கள் அந்த கோயில் அந்த வழிபாட்டுக்காக அந்த அவர்கள் விரும்பி கொடுக்கிற ஒரு சொத்து, அந்த சொத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு வாரியம் தான் வக்ஃப் போர்டு ஆதி வாரியம். அந்த வாரியத்தை மாற்றி அமைக்க போகிறார்கள். அகில இந்திய அளவிலே இருக்கிற வக்ஃப் போர்டு வாரியத்தில் இருபது பேர் உறுப்பினராக இருப்பார்கள். அரசனுடைய அதிகாரி ஒரு உறுப்பினராக இருப்பார், இருபத்தி ஓரு இருப்பார்கள். இன்றைய நிலைமையிலே அந்த இருபத்தி ஓரு பேரும் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். அதுதான் நியாயம். வக்ஃப் போர்டினுடைய இஸ்லாமிய மக்களுக்காக மக்கள் கொடுத்திருக்கிற அந்த இறை நம்பிக்கையில கொடுத்திருக்கிற அந்த சொத்தை பாதுகாப்பதற்கு வக்ஃப் போர்டு இருக்கிறது சொன்னா அந்த வக்ஃப் போர்டிலே இருபத்தி ஓரு பேரும் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். இப்போது அந்த சட்டத்தை மாற்றுகிறார்கள். அந்த வக்ஃப் போர்டை மாற்றி அமைத்து பெரும்பகுதியானவர்கள் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக சேர்க்க போகிறோம் என்று அந்த சட்டத்திலே சொல்லுகிறார்கள். அப்ப வக்ஃப் போர்டினுடைய நிர்வாகம் பெரும்பகுதியானவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்க மாட்டார்கள். இந்துக்களா இந்துக்கள் என்று சொன்னால் சாதாரண இந்துக்களா இருப்பார்கள், எல்லாம் பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரர்களா தான் இருப்பார்கள். அப்படியானால் இன்னைக்கு பல கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள இஸ்லாமிய மக்கள் அவங்களுடைய மத உணர்வு கொடுத்திருக்கிற அந்த சொத்துக்களை எல்லாம் இன்றைக்கு கையகப்படுத்துவதற்கான, பறிமுதல் செய்வதற்கான ஏற்பாடு நடக்கும் என்று சொன்னால் இந்த நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு பேர் ஆபத்து திட்டமிட்டு இன்றைக்கு உயர்வை கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பார்த்தா ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறான், இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரே மதம் என்கிற அடிப்படையிலே கொண்டு வருகிறார்கள். ஆகவே பாஜக என்கிற ஆட்சி நீடிக்கிற வரை இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு ஆபத்து இருக்கிறது, ஜனநாயகத்துக்கு ஆபத்து இருக்கிறது, இந்தியாவுடைய மதசார்பற்ற தன்மைக்கு ஆபத்து இருக்கிறது. ஒரு மதவெறி அரசியலை அரங்கேற்றுவதன் மூலம் இந்திய நாட்டை ஒரு மதவெறி காடாக மாற்றுகிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. இரண்டு தினங்களுக்கு முன்னால் மணிப்பூரிலே குடியரசுத் தலைவர் ஆட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். அங்கே இதுவரையிலே இருந்தது பிஜேபி ஆட்சி தான். பல முறை மத்திய அரசு பல மாநிலங்களிலே குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிரகடனப்படுத்தி இருக்கிறது. இதுதான் முதல் முறை மத்தியிலே எந்த கட்சி ஆட்சியில இருக்கிறதோ அந்த கட்சி ஆளுகிற மாநில அரசாங்கத்திலேயே குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிரகடனப்படுத்துவது இதுதான் முதல் முறை.
மத்தியில இருக்கிற ஆட்சி வேறு கட்சி, மாநிலத்தில் இருக்கிற வேறு கட்சி என்று சொன்னால் அங்கே குடியரசு ஆட்சியை பிரகடனப்படுத்துவார்கள். என்ன காரணம்? அமைதியாக இருந்த இரண்டு இனப்பிரிவு மக்களை மோத வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக நீங்கள் எடுத்த முயற்சி அந்த மலை பிரதேசமாக இருக்கிற மணிப்பூரை தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேல கலவரத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இன்றைக்கு உங்களுடைய ஆட்சியை கூட பாதுகாக்க முடியவில்லை. இன்றைக்கு நீங்களே குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிரகடனப்படுத்துகிற ஒரு கேவலமான நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே மணிப்பூராக இந்தியாவை மாற்றுவதற்கு அவர் நினைப்பதை எதிர் நினைப்பு திட்டமிடுவதை எதிர்த்துதான் மதசார்பற்ற சக்திகளாக இருக்கிற நாங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றாக சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்திலே சில எடுபிடிகளை பிடித்து, தமிழகத்திலே இருக்கிற யார் யாரையோ முகவரி இல்லாதெல்லாம் பிடித்து இன்னைக்கு மிக தீவிரமாக பேச வைக்கிறார்கள். ஒருவர் திடீரென்று வருகிறார், அரசியல் கட்சி மௌடுகிறார், மாநாடுகளை எல்லாம் நடத்துகிறார்கள். பார்த்தால் அது என்ன பாசிசமம், பாசிசமா, நீங்கள் என்ன பாயாசமா என்று பாசிசத்தையே பாயாசம் என்று கேலிப்படுத்துகிற அப்படிப்பட்ட அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்றைக்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பை எல்லாம் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. எப்பேற்பட்ட ஈடுபாடு பார்த்தீர்களா? இங்க இருக்கிற மரியாதைக்குரிய ஐயா ஆசிரியர் அவர்களுக்கு ஒரே ஒரு போலீஸ் பாதுகாப்பு கூட கிடையாது. இங்க அமைச்சர்கள் நம்ம அந்த பாதுகாப்பு வேணும்னு கேட்கல. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இன்றைக்கு பிஜேபி எதிர்த்து, மதவாத சக்திகளை எதிர்த்து, ஆர் எஸ் எஸ் எதிர்த்து களம் கண்டிருக்கிற அப்படிப்பட்டவர்களுக்கு கூட நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கவில்லை. உங்கள் பாதுகாப்பு எங்களுக்கு தேவையில்லை, அது வேறு விஷயம். ஆனா எதுக்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு நமக்கு புரியவில்லை. இன்னொரு பார்த்தர் பார்த்தா அவர் என்னென்னமோ பேசுறாரு. நிதானமா இருக்கிறாரா இல்லையாங்கிறதா நமக்கு இருக்கிற பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு சுய சிந்தனையோடு இருக்கிறவர்களால் அப்படி பேச முடியுமா என்கிற கேள்விதான். அவர் என்ன சொல்ற, ஆறு மணிக்கு மேல அப்படி பொழுதன்னைக்குமே அப்படிங்கிற மாதிரிதான் தெரியுங்களா? எனவே இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் எல்லாம் தமிழ்நாட்டிலே நாங்க ஆட்சியை பிடிக்க போறோம், அது யார் வேணாலும் சொல்லிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. என்ன நீங்க அந்த ஆட்சி என்ன, அமெரிக்காவையே பிடிப்போம் கூட நீங்க சொல்லிட்டு போறோம், யார் உங்களை என்ன கேட்க முடியும்? ஆனால் நிச்சயமாக இப்படிப்பட்ட முகவரி இல்லாதவர்களை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது ஒரு கொள்கைக்காக, ஒரு லட்சியத்தை தாங்கி நிற்கிற மக்களுடைய மக்கள் இதயத்தில் இருக்கிறவர்கள் என்கிற அடிப்படையில் தான் இந்த மதசார்பற்ற சக்திகள் இன்றைக்கு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இந்த மதசார்பற்ற அணி வலுவாக இருக்கிற காரணத்தினால்தான் கடந்த எல்லா தேர்தலையும் உங்களால் வெற்றி பெற முடியவில்லை. எல்லா தேர்தலும் நீங்கள் தோற்றுக் கொண்டே இருக்கிறீர்கள். இப்போது வேற பல கூறுகளா பிரிந்து இருக்கிற போது உங்களுக்கு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் உங்களுக்கு வெற்றி என்கிற சின்னமே தெரிவதற்கு வாய்ப்பே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் டெபாசிட் வாங்கினால் பெரிய விஷயம் என்கிற நிலையிலே தான் உங்களுடைய நிலை இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த அடிப்படையில் இன்னைக்கு சிதம்பரத்திலே நிறைவேற்றியிருக்கிற தீர்மானத்திலே மிக முக்கியமான பல தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்க, அதுக்குள்ள நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். குறிப்பாக தில்லை நடராஜர் ஆலயத்தை அரசினுடைய முழு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற தீர்மானம் முழுக்க முழுக்க வரவேற்க வேண்டிய, பாராட்ட வேண்டிய தீர்மானம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எல்லா தீர்மானமே ரொம்ப முக்கியமான தீர்மானம் தான். யூஜிசியை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இந்த மருத்துவ கல்வியிலே மத்திய அரசாங்கத்துக்கு இடஒதுக்கீடு ஐம்பது சதமானம் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு போன்ற பல தீர்மானங்கள் இதில் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு சிதம்பரம் மண்ணுக்கு நாம் சொந்தக்காரங்கிற காரணத்தினால் நாம் ஏதோ தீட்சிதர்களுக்கு நமக்கும் தனிப்பட்ட சண்டை எல்லாம் கிடையாது. அரசாங்கம் இந்த கோயிலை எடுத்துக்கொண்டால் தீட்சிதர்கள்லாம் நீங்க என்ன கோயிலை விட்டு வெளியே போயிருங்க நான் சொல்ல போறோம். ஏன்னா அந்த கோயிலே இருங்க, பூசை புனஸ்காரம் செய்யுங்க, அதுக்கு ஏதாவது மாத ஊதியம் வேண்டுமானால் அரசாங்கத்தை அமைச்சர் இங்கேதான் இருக்கிறார், மாதங்களெல்லாம் அரசாங்க ஊழியராகவே அமைத்து அவர்களுக்கு சம்பளம் கூட கொடுத்துட்டு போவோம். இன்னும் சொல்ல போனால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்கிற திட்டத்தை தமிழ்நாட்டு தந்தை பெரியாரோட திட்டத்தை டாக்டர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அமலாக்கி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையெல்லாம் அங்க வர வேண்டும் என்று சொன்னால் அந்த கோயில் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவதனால் மூலம்தான் அது முடியும். எங்களை பொறுத்தவரை நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், இது கோயில் என்பது ஒரு வரலாற்று ஆவணமாக இருக்கிறது, கலை கலாச்சார பண்பாட்டினுடைய மையமாக இருக்கிறது, பல வரலாற்று சின்னங்கள் அதில் இருக்கிறது, பல தொல்லியல் ஆய்வுகள் எல்லாம் இங்கே தொல்லியல் அடையாளங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட கலை பொக்கிஷமாக இருக்கிற, தொல்லியல் பொக்கிஷமாக இருக்கிற ஒரு நிறுவனத்தை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே கட்டுப்படுத்துவது என்பது நாளைக்கு பாதுகாப்பற்ற நிலைமை உருவாகும். அவைகளெல்லாம் நாளைக்கு அழிக்கப்பட்டால், மாற்றப்பட்டால் ஒட்டுமொத்தமான தமிழகத்துக்கு ஏற்படுகிற இழப்பாகத்தான் அது அமையும். ஆகவே தில்லை நடராஜர் ஆலயத்தை அரசு நிறுவனமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால், ஏன் இப்ப பழனி கோயில் இருக்கிறது, அங்கே என்ன குறை வந்து விட்டது? இப்ப சென்னையிலே பார்த்தசாரதி கோயில் இருக்கிறது, எல்லா கோயிலும் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அங்கே என்ன பூஜை புனஸ்காரம் நடக்காமல் போய்விட்டது? அங்கே என்ன இறை வழிபாடு மக்களுக்கு என்ன குறை வந்து விட்டது?
நம்மை பொறுத்தவரையும் அந்த கோயில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், கோயிலுடைய சொத்துகள் பாதுகாக்க பாதுகாப்பு இருக்க வேண்டும், அங்க இருக்கிற வரலாற்று சிறப்பு மிக்க அந்த ஆவணங்கள்லாம் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் நாம் இப்படிப்பட்ட அந்த கோரிக்கையை இந்த தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிவிட்ட ஒரு தீர்ப்பின் காரணமாக இது அங்கே இருக்கிற தீட்சிதருடைய கட்டுப்பாட்டுக்கு சென்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கத்தை நாமும் வற்புறுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு தனி சட்டத்தை நிறைவேற்றி இந்த கோயில் நிர்வாகத்தை மீண்டும் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளேயே, காசி விஸ்வநாதர் ஆலயம் கூட இன்றைக்கு அரசுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறது. எனவே அப்படி கட்டுப்பாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். தமிழகத்தில் நமக்கெல்லாம் சந்தோஷம் என்னவென்று சொன்னால், ஒரு வேளாண் துறை அமைச்சராக இருந்து தமிழக வரலாற்றிலேயே முதன் முதலில் தமிழக சட்டமன்றத்தில் வேளாண் துறைக்கு என்று ஒரு தனி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற போது அது நம்முடைய அமைச்சர் மூலமாக தாக்கல் செய்யப்பட்டிருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, பெருமையாக இருக்கிறது. அவர் இன்றைக்கு தமிழக அரசினுடைய ஒரு நடுநாயகமாக விளங்குகிற அமைச்சராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நாம் எல்லாரும் சேர்ந்து சிதம்பரத்திலே இருக்கிற அந்த ஆலயத்தை பாதுகாக்க வேண்டும், அந்த வரலாற்று பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசு அதற்கான ஒரு தனி சட்டத்தை நிறைவேற்றி, இப்படி சொல்லுவதனாலே நாம் யாருக்கும் விரோதமாக போகிறோம் என்று அர்த்தம் கிடையாது. யாருடைய தனிப்பட்ட சொத்தையும் நாம் பிடுங்கி எடுத்துக்கொள்ளவில்லை. இது காலங்காலமாக இந்த சமூகத்துக்கு சொந்தமானது, இந்த அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு சொந்தமானது, அப்படிதான் இருந்தது. ஆனால் ஒரு ஆட்சியினுடைய தலையீட்டிலே வழக்கு வந்த போது அந்த வழக்கை முறையாக விசா நடத்தாத காரணத்தினாலே தீர்ப்பு வேறு மாதிரி ஆகிவிக்கிற ஒரு இக்கட்டான நிலைமைக்கு நாம் ஆளாயிருக்கிறோம். எனவே அவைகளையெல்லாம் நாம் பாதுகாக்க வேண்டிய அப்படிப்பட்ட பணி நமக்கு முன்னாலே இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த தீர்மானங்களை செயல்படுத்துவதற்கு அவர்கள் இயக்கம் மேற்கொள்ளுகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் ஐயா ஆசிரியர் அவர்கள் மேற்கொள்ளுகிற சமூக நீதிக்கான போராட்டமானாலும் சரி, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கிற போராட்டமானாலும் சரி, ஆணுக்கு நிகராக ஆண் பெண் பாகுபாடு இல்லாத ஒரு சமநிலை சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்கிற அப்படிப்பட்ட போராட்டங்களிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முழு உடன்பாடோடு இணைந்து பணியாற்றுகிற ஒரு இயக்கம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, உங்களுக்கு எப்போதும் நாங்கள் பக்கபலமாக உற்ற துணையாக இருப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.